புதுச்சேரி அடுத்த ஆலங்குப்பம் பகுதியில் குடியிருப்பு பகுதியில் ரெஸ்ட்ரோ பாரை அனுமதிக்க கூடாது என கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்ட சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் தலைமையிலான பொதுமக்கள் கலால்துறை அதிகாரிகளிடம் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி எல்லை பகுதிகளான மதகடிப்பட்டு, கன்னியகோவில், கனகசெட்டிக்குளம், திருக்கனூர் பகுதிகளில் மதுக்கடைகள் அதிக அளவில் உள்ளன. இந்த பகுதியில் உள்ள மதுக்கடைகளில் புதுச்சேரியை சேர்ந்தவர்கள் மட்டுமின்றி தமிழகத்தை சேர்ந்த பலர் மது அருந்தி செல்வது வழக்கம். காலாப்பட்டு தொகுதிக்குட்பட்ட ஆலங்குப்பம் பகுதியில் ரெஸ்டோ பார் உள்ளது. இங்கு 2 தினங்களுக்கு முன்பு நடந்த தகராறில் வாலிபர் ஒருவர் கொலை செய்யப்பட்டார். கொலையாளியும் கொலை செய்யப்பட்டவரும் தமிழக பகுதியை சேர்ந்தவர்கள். இந்த சம்பவம் ஆலங்குப்பம் குடியிருப்பு பகுதி மக்களிடையே பீதியை ஏற்படுத்தியது. ரெஸ்டோ பார் என்ற பெயரில் மதுபான விற்பனை அங்கு நடைபெறுகிறது. இதனால் சட்டம் ஒழுங்கு சீர்கெடுகிறது. உடனடியாக மது விற்பனையை நிறுத்துவதுடன் ரெஸ்டோ பாருக்கான அனுமதியை ரத்து செய்ய வேண்டும் என பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதற்கு வலு சேர்க்கும் வகையில் பொதுமக்களுடன் தொகுதி பாஜக சட்டமன்ற உறுப்பினர் கல்யாணசுந்தரம் தட்டாஞ்சாவடியில் உள்ள கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். அங்கு துணை ஆணையர் மேத்யூவிடம் மதுக்கடையை அகற்றக் கோரி வாக்குவாதம் செய்தார். தற்பொழுது கொலை நடந்துள்ள ரெஸ்டோ பார் ஏற்கனவே விதிமுறைகளை மீறியதாக 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு மூடப்பட்டது. இந்த நிலையில் மீண்டும் திறக்கப்பட்டு பொதுமக்களுக்கு இடையூறாக உள்ள ரெஸ்டோ பாரை உடனடியாக அகற்ற வேண்டும் என வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். ஆலங்குப்பம் பகுதியிலிருந்து ரெஸ்டோ பார் அகற்றப்படும் என்று துணை ஆணையர் தெரிவித்தார். இதேபோல் புதுச்சேரியில் மக்களுக்கு இடையூறாக உள்ள மது கடைகளை அகற்றவும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் உறுதியளித்தார்.
ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. நீங்கள் கேட்டால் டூரிசம் பாரு கிடையாது, விதிவிலக்கு இல்லைன்னு சொன்னீங்க. சொல்லிட்டு நீங்கள் வந்து பாரை வந்து அவன் ஆதரவாளர்கிட்ட வந்து நேராக கோயில் பக்கத்துல வச்சுட்டீங்க, பெருமாள் கோயில். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல் எங்க வேணா போய் குடிப்பாங்க சார், எங்க வேணா குடிப்பாங்க சார். இங்க நாங்க மக்களை, நாங்க குடும்பங்கள் ஊர் சார் இது. எங்க பொம்பளை புள்ள வச்சுக்கிறோம். நாங்க எங்க போக முடியும்? நாங்க எப்படி போக முடியும்?
ஆலங்குப்பத்தில் உள்ள பாறை மூடு, ஆலங்குப்பத்தில் உள்ள பாறை மூடு.
அதாவது புதுச்சேரி மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ரெஸ்டோ பார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஆலங்குளம் பகுதியில் போகாவில்லா என்ற பார் வந்து ஆரம்பிக்கும் போதே நான் வந்து மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட சொன்னேன், இந்த பார் வந்து வைக்கக்கூடாது, இந்த மாதிரி பெருமா கோயில் இருக்குது, இந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஸ்கூலுக்கு சொன்னோம். ஆனால் பார்த்தீங்கன்னா அதை மிஞ்சும் அங்க சுயேட்சையாக போட்டியிட்ட.
புதுச்சேரியில் பிரெஞ்சு துணை தூதரகத்திற்கு இமெயில் மூலம் மீண்டும் வெடிகுண்டு மிரட்டல்.
புதுச்சேரியில் பிரெஞ்சு துணை தூதரகத்திற்கு இமெயில் மூலம் மர்ம நபர்கள் வெடிகுண்டு மிரட்டல் விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து தூதரக அதிகாரிகள் பெரியகடை காவல்துறைக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் காவல்துறையினர் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் மோப்பநாய் உதவியுடன் பிரெஞ்சு துணை தூதரகம் முழுவதும் தீவிர சோதனை மேற்கொண்டனர். மேலும் பிரெஞ்சு துணை தூதரகத்திற்கு உள்ளே முழு சோதனைக்கு பிறகே ஊழியர்கள் மற்றும் அதிகாரிகள் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் ஏற்கனவே கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இதேபோல் பிரெஞ்சு தூதரகத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் அதிக லாபம் தருவதாக வாட்ஸ்அப் குழுவில் ஆன்லைன் மோசடி நபர்கள் நாடகமாடி போலி ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங்கில் ரூபாய் 1.16 கோடியை முதலீடு செய்ய வைத்து ஏமாற்றிய மோசடி கும்பல்.
புதுச்சேரி மூலக்குளம் போஸ் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் 65 வயதான சுந்தரவடிவேலு. ஓய்வு பெற்ற தொலைத்தொடர்புத்துறை பொறியாளரான இவர் ஓய்வு பெற்று வந்த பணத்தை ஷேர் மார்க்கெட்டிங்கில் முதலீடு செய்வது தொடர்பாக ஆன்லைனில் தேடியுள்ளார். அப்பொழுது அவரை மர்ம நபர்கள் தொடர்பு கொண்டு ஷேர் மார்க்கெட் டிரேடிங்கில் முதலீடு செய்வது குறித்து பல்வேறு ஆலோசனைகளை வழங்கியுள்ளனர். மேலும் வாட்ஸ்அப் குரூப் ஒன்றில் சுந்தர வடிவேலுவை இணைத்து அந்த குழுவில் இருந்தவர்கள் தங்கள் முதலீடு செய்யும் பணத்திற்கு அதிக லாபம் கிடைப்பதாக போலியாக பதிவிட்டு வாட்ஸ்அப் குழுவில் பலே நாடகமாடி சுந்தர வடிவேலுவின் பணத்தாசையை தூண்டியுள்ளனர். இதனை முழுமையாக நம்பிய சுந்தர வடிவேலு மர்ம நபர் தெரிவித்த ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் லிங்கில் பல்வேறு தவணைகளாக 1,14,75,000 ரூபாய் முதலீடு செய்துள்ளார். இந்த நிலையில் அவர் முதலீடு செய்த பணத்திற்கு பல கோடி ரூபாய் லாபம் வந்துள்ளதாக அவரது கணக்கில் காட்டியுள்ளது. இதையடுத்து அந்த பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. இந்த நிலையில் மோசடி நபர்களை தொடர்பு கொள்ள முயற்சி செய்த போது லாப பணத்தை எடுக்க பல்வேறு கட்டணங்களின் பேரில் கூடுதல் பணம் செலுத்தும்படி கூறியுள்ளனர். அதன் பிறகுதான் போலி ஆன்லைன் ஷேர் மார்க்கெட்டிங் ட்ரேடிங்கில் முதலீடு செய்து மோசடி கும்பலிடம் பணத்தை இழந்தது தெரிய வந்தது. இதனைத் தொடர்ந்து இதுகுறித்து சுந்தர வடிவேலு சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அரசு பள்ளி கட்டிடத்தை அனுமதியின்றி இடித்து சேதப்படுத்திய தர்கா நிர்வாகி மீது மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறையிடம் அதிரடி புகார். 2000க்கும் மேற்பட்ட ஏழை மக்களிடம் ஆவண மோசடி செய்ததாக குற்றச்சாட்டு.
அனைத்து சிறுபான்மையினர் நல்வாழ்வு சங்கம் சார்பில் செய்தியாளர்களை சந்தித்த போது புதுச்சேரி முல்லா வீதியில் அமைந்துள்ள ஹஜ்ரத் சையது அகமத் மௌலா சாஹிப் வலியுல்லா தர்கா நிர்வாகி சையத் அகமது மொஹிதீன் என்பவர் அரசு பள்ளி கட்டிடத்தை அனுமதியின்றி இடித்தது மற்றும் 2000த்திற்கும் மேற்பட்ட ஏழை மக்களிடம் ஆவண மோசடியில் ஈடுபட்டது தொடர்பாக அனைத்து சிறுபான்மையினர் நல்வாழ்வு சங்கம் சார்பில் மாவட்ட ஆட்சியர், முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் மற்றும் வக்பு வாரியத்தில் விரிவான புகார் மனுக்கள் அளிக்கப்பட்டுள்ளன. வக்பு வாரிய சொத்துக்கள் மூலம் வரும் வருமானத்தை இஸ்லாமிய சமுதாயத்தின் கல்வி நிறுவனங்கள், கல்வி மற்றும் மருத்துவ வளர்ச்சிக்கு இலவச மருத்துவமனைகள் பயன்படுத்த வேண்டும். மேலும் குறைந்த வாடகையில் அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டி ஏழைகளுக்கு வழங்க வேண்டும் என்பதே பல்வேறு இஸ்லாமிய அமைப்புகளின் நீண்டகால கோரிக்கையாகும். அரசு அத்தகைய திட்டங்களை அறிவித்தால் அதனை வரவேற்க தயாராக இருக்கிறோம். ஆனால் ஒரு தனிநபர் தனது குற்றங்களை மறைக்க அரசின் பெயரை பயன்படுத்துவதை அனுமதிக்க முடியாது. எனவே பின்வரும் சட்டப்பிரிவுகளின் கீழ் தர்கா நிர்வாகி மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்துகிறோம் என்று கூறினார்.
சொந்தமான ஒரு சொத்து அஷ்ரப் பள்ளி என்று அரசு பள்ளியாக இயங்கிக் கொண்டிருந்தது முல்லா வீதியில. அந்த பள்ளிக்கூட கட்டடத்தை எந்த அரசு அனுமதியும் இல்லாமல் அந்த தர்காவினுடைய நிர்வாகி அகமது என்பவர் இடித்து தரமேட்டமாக்கியிருக்கிறார். அந்த பள்ளிக்கூட கட்டடமானது வக்போர்டு மூலமாக கல்வித்துறைக்கு ஒப்படைக்கப்பட்டு அங்க பள்ளிக்கூடம் இயங்கிக் கொண்டிருந்தது. அந்த பள்ளிக்கூட கட்டிடத்தை வக்பு வாரியத்திடமும் அனுமதி வாங்கல, கல்வித்துறையிடமும் அனுமதி பெறாமல் அந்த கட்டிடத்தை இடித்திருக்கிறார். அந்த அதில் உள்ள என்ன பொருள் இருந்தது, இல்ல அதை இடிச்சதற்கான அந்த பொருள் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கப்புறம் அங்க அந்த கம்பி மண் எல்லாத்தையுமே ஏலம் விடணும். ஆனா இதை எல்லாத்தையுமே இடிச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு தவறு என்ன செய்யறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரசு வெளியிட்ட மாதிரியே போலியான ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறார் அவர். அரசு அவர் அந்த இடத்துல வக்பு நிர்வாகம் அந்த தர்கா நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அகமது அவர்களை கேட்டுக்கொண்டது.
திருப்புவனை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பிறந்தநாள் விழாவில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி விமர்சையாக கொண்டாடினர்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பிறந்தநாள் விழா தொகுதி முழுவதும் பல்வேறு கிராமங்களில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி சொந்த ஊரான செல்லிப்பட்டில் உள்ள தனது இல்லத்தில் ஆதரவாளர்களுடன் கேக் வெட்டி இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடினார். அதனைத் தொடர்ந்து திருவண்டார் கோவிலில் உள்ள வரலாற்று சிறப்புமிக்க பஞ்சநதீஸ்வரர் கோவிலில் சிறப்பு பூஜை மற்றும் அபிஷேக ஆராதனை நடைபெற்றது. அங்கு சுவாமி தரிசனம் செய்த சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இதனையடுத்து கொத்தபுரி நத்தம் கிராமம் முத்துமாரியம்மன் கோவிலில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஆதரவாளர்கள் பட்டாசு மற்றும் அதிர்வேட்டுகள் முழங்க வரவேற்று ஆளுயர மாலை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தனர். அங்கு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து திருபுவனை கிராமத்தை சேர்ந்த ஆதரவாளர்கள் மாரியம்மன் கோவிலில் ஏற்பாடு செய்திருந்த பிறந்தநாள் விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து பொதுமக்களுக்கு இனிப்பு மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் 300க்கும் மேற்பட்ட கிராம மக்கள், ஆதரவாளர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். கிராம மக்களின் உற்சாகத்தை கண்டு நெகிழ்ந்த சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கோவில் வளாகத்தில் நூற்றுக்கணக்கானோர் முன்னிலையில் நெடுமடையாக கீழே விழுந்து பொதுமக்களை கும்பிட்டார். பொதுமக்கள் ஆரவாரம் செய்து நாங்கள் இருக்கிறோம், நீங்கள் விழுந்துவிட மாட்டோம் என கூறி சட்டமன்ற உறுப்பினர் தோள் மீது தூக்கி வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் உங்கள் வெற்றியை யாராலும் தடுக்க முடியாது என ஆர்ப்பரித்து கோஷம் எழுப்பினர். இதனைத் தொடர்ந்து பிற்பகல் களித்தீர்த்தால் குப்பம் அமிர்தேஸ்வரர் திருமண மண்டபத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தனது பிறந்தநாள் கேக் வெட்டி கொண்டாடினார். விழாவில் அமைச்சர் ஜான்குமார், உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், நெல்லித்தோப்பு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் ரிச்சர்ட் ஜான்குமார், தேசிய மக்கள் மன்ற தலைவர் ரேகன் ஜான்குமார், மாவட்ட தலைவர் கண்ணபிரான் ஆகியோர் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளனுக்கு பொன்னாடை மற்றும் ஆளுயர மாலை அணிவித்து வாழ்த்தினர். நிகழ்ச்சியில் JCM மன்ற திருபுவனை தொகுதி தலைவர் ரவிக்குமார், செயலாளர் வடிவேல் மற்றும் நிர்வாகிகள், ஆதரவாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவில் பொதுமக்கள் 1000 பேருக்கு அசைவ விருந்து அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாலை மதகடிப்பட்டு பாளையம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுத உள்ள மாணவ மாணவிகளுக்கு சிற்றுண்டி வழங்கும் நிகழ்ச்சியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து சோரப்பட்டு, மதகடிப்பட்டு, நல்லூர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கினார்.
அப்படியே இங்க பாரு நானா, இங்க பாரு, இங்க பாருண்ணா, இங்க பாரு, இங்க பாரு.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
5 ஆண்டுகளுக்கு மேலாக வவ்வால்களுக்கு உணவு கொடுத்து மகிழும் சமூக ஆர்வலர் கன்னிக்கோவில் பகுதியில் செந்தாமரை கிருஷ்ணன் அவர்கள் வவ்வாலு குகையில் இருக்கும் வாழைப்பழத்தை
புதுச்சேரி அடுத்த கன்னிக்கோவில் பகுதியைச் சேர்ந்தவர் செந்தாமரை கிருஷ்ணன். சமூக ஆர்வலரான இவர் தனக்கு சொந்தமான இடத்தில் வாழை மரங்களை வளர்த்து வந்தார். அந்த மரங்களில் உள்ள வாழைப்பழங்களை உண்பதற்காக வவ்வால்கள் கூட்டம் கூட்டமாக படையெடுத்து வருவதை வழக்கமாக வைத்திருந்தது. ஆனால் திடீரென்று 2020 ஏற்பட்ட புயல் காரணமாக அனைத்து வாழை மரங்களும் சேதமானது. வவ்வால்களும் உணவின்றி தவித்த நிலையில் செந்தாமரை கிருஷ்ணன் தனது வீட்டிற்காக வாழைப்பழங்களை வாங்கி சென்றார். அப்போது அதனை சில வவ்வால்கள் சாப்பிடுவதைக் கண்டு நெகிழ்ச்சியடைந்தார். அதன் பிறகு வவ்வால்களுக்கு தொடர்ந்து உணவு வழங்க வேண்டுமென்று முடிவு செய்த அவர் தினமும் வாழைப்பழங்களை வாங்கி சென்று தனது தோட்டத்தில் நின்று விசில் அடித்தால் வவ்வால்கள் கூட்டம் கூட்டமாக வந்து அவர் கையில் இருக்கும் வாழைப்பழத்தை சாப்பிட்டு சென்றது. அன்றிலிருந்து இன்று வரை தனக்கே உணவில்லாவிட்டாலும் வவ்வால்களுக்காக தினமும் அவர் வாழைப்பழத்தை வாங்கி வந்து சாப்பிட வைத்து வருகிறார். கொஞ்சம் கொஞ்சமாக வாழைப்பழங்களை சாப்பிட்ட வவ்வால்கள் செந்தாமரை கிருஷ்ணனிடம் செல்லமாக பழக தொடங்கியது. அதன் பிறகு அவர் வாழைப்பழத்தை உரித்து கையில் வைத்து விட்டால் அவர் கை மீது அமர்ந்து வவ்வால்கள் தினமும் வாழைப்பழத்தை உண்டு பசியாறுகின்றன. கடந்த 5 ஆண்டுகளாக வவ்வால்களுக்கும் உணவு வழங்க வேண்டும் என்ற செந்தாமரை கண்ணனின் மனித நேயம் பலரையும் ஆச்சரியப்பட வைக்கிறது. மேலும் செந்தாமரை கிருஷ்ணன் கையில் உள்ள வாழைப்பழத்தை வவ்வால்கள் உண்ணும் கண்கொள்ளா காட்சி சமூக வலைதளங்களிலும் வைரலாகி வருகிறது. இதுகுறித்து செந்தாமரை கிருஷ்ணன் கூறுகையில், கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு 1-2 வவ்வால்கள் வந்து உணவை சாப்பிட்டு செல்லும். தற்பொழுது 5 வருடங்களில் 15க்கும் மேற்பட்ட வவ்வால்கள் உணவை உண்டு செல்கிறது. மனது சஞ்சலமாக இருக்கும் நேரத்தில் வவ்வால்களுக்கு உணவளிக்கும் போது மனம் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறது என்று அவர் நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தார்.
சரி, கேட்டு சொல்றேண்ணா.
பழம் சாப்பிட்டு ஹோம்ஒர்க் பண்ணுறாங்க.
ஆமா, ஒண்ணு.
இவங்க வந்து எடுப்பார்.
பேசுகிறேன். நம்ம கன்னிக்கோவில் பக்கத்தில் நம்ம காம்ப்ளெக்ஸ் இருக்குன்னு வச்சுங்களேன். அந்த ஏடிஆர் மடம் ஆப்போசிட்டில் இருக்குது நம்மளது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கடைக்கு பின்னாடி வந்து நிறைய மரங்கள் இருந்துச்சு. இப்போ கொஞ்சம் 2020 வந்து ஒரு கொஞ்சம் புயல் காற்றுல வந்து இருக்கிற மரம்லாம் சாஞ்சிருச்சுன்னு வச்சுங்களேன். அதில் வாழை மரம், சக்கரவள்ளி பழ மரம் அதெல்லாம் இருந்துச்சு. அப்போ சாஞ்சு போச்சு. அப்போ வௌவாலுங்க ஒரு 4 வௌவாலுங்க சுற்றி திரிஞ்சுதுங்க. அதுங்க என்ன பண்ணிச்சுங்க, பழம் இல்லாமல் சுற்றிச்சுன்னு வச்சுங்களேன். அப்போ நான் வீட்டுக்கு வந்து பழம் வாங்கிட்டு போகிறதுக்கோசம் நம்ம காரில் வச்சுருந்தேன். ஒரு வௌவால் என்ன பண்ணிச்சு, அந்த கார் மேலே வந்து அந்த பழத்தை வந்து எடுத்து சாப்பிட்டுச்சுன்னு வச்சுங்களேன். அதை நான் என்ன பண்ணேன், சரி சாப்பிடுதுன்னு சொல்லிட்டு நான் அதை பிரித்து வச்சேன்.
புதுச்சேரி உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் அவர்களின் பிறந்தநாள் விழா தொகுதி முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது.
புதுச்சேரி உழவர்கரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பிறந்தநாள் விழா தொகுதி முழுவதும் உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. லட்சிய ஜனநாயக கட்சியின் தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி அக்கட்சியின் மண்டல செயலாளர் கண்ணபிரான் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரை நேரில் சந்தித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் நேரில் வருகை தந்து அவருக்கு சால்வை அணிவித்து தனது வாழ்த்துக்களை பகிர்ந்து கொண்டார். பிறகு அலுவலகத்திலிருந்து புறப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் பாவாணர் நகர் சமுதாய நலக்கூடத்திற்கு வருகை தந்தார். அங்கே லட்சிய ஜனநாயக கட்சி தலைவர் ஜோஸ் சார்லஸ் மார்டின் ஆணைக்கிணங்க மாநில இளைஞரணி துணைத் தலைவர் சர்மா ஏற்பாட்டிலும் மாநில தொண்டரணி தலைவர் வேல்முருகன் ஒத்துழைப்பிலும் சுமார் 500 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து அங்கு திரண்டிருந்த லட்சிய ஜனநாயக கட்சி இளைஞர்களான சுனில், ஆதி, கிஷோர், சந்துரு, சஞ்சய், சூர்யா, திருமா மற்றும் ஆகாஷ் ஆகியோரின் ஏற்பாட்டில் பட்டாசுகள் முழங்க பிறந்தநாள் கேக் வெட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கூடப்பாக்கம் வியாபாரிகள் சங்கம் சார்பாக தலைவர் சிவசங்கர், செயலாளர் முருகன், பொருளாளர் அருள், துணைத் தலைவர் செந்தில்குமார் மற்றும் செயற்குழு உறுப்பினர் தனுஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் அனைவரும் சட்டமன்ற உறுப்பினருக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். நிறைவாக ஐஸ்வர்யம் ஆயில் மில் உரிமையாளர் சதீஷ்குமார் ஏற்பாட்டில் ஜே நகர், மூலக்குளம் மற்றும் பிச்சை வீரான்பேட் போன்ற பல்வேறு பகுதிகளில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்வின் போது சட்டமன்ற உறுப்பினர் ஒவ்வொரு இடத்திலும் பொதுமக்களுடன் இணைந்து கேக் வெட்டியதுடன் தனது கரங்களால் பொதுமக்களுக்கு கேக் ஊட்டி மகிழ்ந்தார். திரளான தொண்டர்கள் பொதுமக்கள் பங்கேற்புடன் உழவர்கரை தொகுதியில் பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் களை கட்டின.
குறுக்க வராதீங்க, குறுக்க வராதீங்க.
நேற்று மாற்றி போட்டாங்க, நீங்கள் மாற்றி போட்டு. எல்லாம் இங்கே பாருங்கப்பா.
ஓகே.
பிடிங்க பிடிங்க பிடிங்க.
ஓகே.
எது? ம். ஆ, வாங்கிங்க.
புதுச்சேரி கடற்கரையில் சாமி சிலைகள் கிடந்ததால் பரபரப்பு, போலீசார் விசாரணை.
புதுச்சேரி கடலூர் கிருமாம்பாக்கத்தை அடுத்த மணப்பட்டு மூர்த்தி புதுக்குப்பம் மீனவ கிராமம் உள்ளது. இங்குள்ள பல்மைரா கடற்கரை பகுதியில் நேற்று மாலை ஒரு நந்தி கற்சிலையும் அதற்கடுத்து 50 மீட்டர் தொலைவில் மணல் பரப்பில் மற்றொரு சாமி கற்சிலையும் கிடைத்தது. இந்த தகவல் அப்பகுதி முழுவதும் பரவியது. உடனடியாக கிராம மக்கள் அப்பகுதியில் திரண்டனர். திடீரென சாமி சிலைகள் கடற்கரையில் கிடைத்ததால் கிராம மக்கள் பக்தி பரவசமடைந்தனர். இதனால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்த தகவல் அறிந்த கிருமாம்பாக்கம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று இரண்டு சிலைகளையும் பார்வையிட்டு ஆய்வு செய்தனர்.